ஏல அக்கங்கட்ட கோ மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம சரவணன் மீனாட்சியில் நடித்தார்ல செந்தில் அண்ணன் அவர்களுக்கு தான் இந்த பதிவு. நம்ம செந்தில் அண்ணனுக்கு ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு நண்பர்களே. அவருக்கு எப்படி நடக்கும்னு அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவர் என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தெரியும். நம்ம சரவணன் மீனாட்சி செந்தில் அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரபல பிரபலமான ஒரு நடிகர். அவங்க நாடக நடிகர் எல்லாமே நடிச்சிட்டு இருக்காங்க. நல்ல மனுஷன் கூட அவர் வந்து. இப்போ அவரை வந்து ஒரு மோசடி பண்ணியிருக்காங்க. யார் பண்ணியிருக்காங்கன்னா, அவர் ஃப்ரெண்டு மாதிரி ஒரு எவனோ ஒருத்தன் அவர் ஐடியை ஹேக் பண்ணி அவர் வந்து பதினஞ்சாயிரம் இவர்கிட்ட கேட்குற மாதிரி மெசேஜ் பண்ணியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். இவர் அதை பார்த்துட்டு அந்த அந்த ஜிபே நம்பருக்கு செந்தில் அவர்கள் வந்து அந்த அவங்க ஃப்ரெண்டு நினச்சி அவருக்கு பதினஞ்சாயிரம் அனுப்பிட்டார். சரி சார் வந்து கேட்கார, நம்ம கேட்டுட்டு ஏன் எதுக்கும் கேட்காம கூட அனுப்பிடணும், அதான் மரியாதைன்னு சொல்லிட்டு இப்போ அவர் பதினஞ்சாயிரம் வந்து இப்போ அனுப்பிட்டுருக்காரு அவருக்கு. சரியா? இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இப்போ அவர் ஃப்ரெண்டு உடனே ஃப்ரெண்டுக்கு இவர் ஃபோன் போடுவார் செந்தில் வந்து, இப்படி வந்து அண்ணே பதினஞ்சாயிரம் கேட்டிங்களா வந்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நான் இப்போ செந்தில் பதினஞ்சாயிரம் அனுப்ப சொன்னேன், நான் அனுப்ப சொல்லவே இல்லைன்னு சொல்லி இப்போ அவர் சொல்கிறாராம். இது இவருக்கு ஒரு பெரிய சாக்குங்க. செந்தில் அண்ணனுக்கு வந்து பயங்கர சாக்காயி, என்ன சொல்கிறீங்கங்க, நீங்கள் தானே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க பதினஞ்சாயிரம் அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள் செந்தில்னு சொல்லி சொன்னீங்க, அதனால தான் நான் அனுப்பினேன்னு சொல்லி சொன்ன உடனே அவர் அதுக்கு மேலே சொல்லியிருக்காரு, ஐயோ செந்தில் எனக்கு காலையிலேருந்து நூற்றம்பது பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க, ஏன் இதே மாதிரி என் நம்பர்லேருந்து மெசேஜ் போன மாதிரி ஒவ்வொருத்தட்டையும் ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்ட மாதிரி மெசேஜ் போயிருக்கு. என் ஐடி நேற்று கா நைட்டிலேருந்தே என் ஐடியை ஹேக் பண்ணிட்டாங்க யாரோ ஒருத்தருக்கும் ஃபோன் மூமெண்ட்டுக்கு மெசேஜ் போக மாட்டேங்குது, என்னென்னு தெரியல செந்தில்னு சொன்னோடனே இவருக்கு ரொம்ப ஒரு பெரிய இதாகி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம். கொடுத்து இந்த மாதிரி தவறு நடக்கு, என் பணத்தெல்லாம் எடுத்துட்டாங்க, அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட பணம் வந்து என் அக்கௌண்ட்டுக்கு வந்த மாதிரி வந்திருக்கு, ஆனால் என் அக்கௌண்ட்டுக்கு வரல, அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்களாம். இவருக்கு முதல்ல வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மாதிரி வந்திருக்கு, லிங்க் மாதிரி. அதை டச்சு டச்சு மட்டும் தான் பண்ணியிருக்காரு. அது அதில் பதினஞ்சாயிரம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி இவர் பேசுன மாதிரி வந்துச்சான். அதை பண்ணதுனால தான் இவர் அக்கௌண்ட்டு பதினஞ்சாயிரம் ஒரு நிமிஷம் தூக்கிட்டாங்களாங்க. அதனால் இவர் வந்து வேதனைப்பட்டு செந்தில் சொல்லியிருக்காரு செந்தில் அண்ணே. இதனால் நான் என்ன சொல்கிறேன் மக்களே, எல்லோரும் விழிப்புணர்வோடு இருங்க. ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிட்டான் பூரா டெக்னாலஜி திருட்டு. சரியா? டெக்னாலஜி மூலிமா க்ரைம் மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க தவறுகள். அதனால் வந்து யாருக்கு ஓடிபி வர்றது, யார் உங்கள் பேங்க்லேருந்து மேனேஜர் பேசுகிறேன், ஏடிஎம் நம்பரை சொல்லுங்கள், பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சொல்லுங்கள், ஃபோன் நம்பரை சொல்லுங்கள், ஆதார் கார்டு நம்பரை சொல்லுங்கள், பேன் கார்டு நம்பரை சொல்லுங்கள், பேங்க் பாஸ்புக் நம்பரை சொல்லுங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பி யாருக்கும் எதையும் சொல்லிடாதீங்க. ஏன்னா போலீஸ் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மோசடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதனால் ஒரு விழிப்புண விழிப்புணர்வோடு இருங்க மக்களே. இதுதான் நானும் சொல்கிறேன், செந்திலன்னு சொல்கிறாங்க. சரியா? சரி, இந்த உங்களுக்கு வீடியோ பிடிக்க நினைக்கிறேன். பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.